அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் ஆனி மாத பௌர்ணமி. இந்த அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை யார் ஒருத்தர் குலதெய்வ வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பாக வாழணும், அவங்களுக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விதமான சுபகாரியங்களும் தடையின்றி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய குலதெய்வத்தின் அருள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் தேவை. யார் ஒருத்தருக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கவில்லையோ அவங்களுக்கு எந்த காரியமும் சிறப்பாக நடைபெறாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கு ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஆன்மீக பதிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளில் மிகவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து வழிபாடாக சொல்கிறது தான் இந்த குலதெய்வ வழிபாடு. பௌர்ணமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் அப்படிங்கிறது ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால தான் அந்த நாட்களில் நம்ம குலதெய்வ வழிபாட்டை செய்கிறப்போ குலதெய்வத்தின் அருளை நம்மால் பரிபூர்ணமாக பெற முடியும் அப்படின்னே முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் மூல நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதால இதற்கு அதிக பலன் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆனி மூலத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாள் அன்னைக்கு குலதெய்வத்தை நினச்சி இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி ஒரு மணி நேரம் எரிய வைத்தால் போதும், நம் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த அனைத்து விதமான கஷ்டங்களும் சங்கடங்களும் நீங்கி குலதெய்வத்தின் அருளால் சிறப்பான வாழ்க்கையை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வழிபாட்டை ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே நம்ம செய்யணும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தீபத்தை ஆனி மாத பௌர்ணமி நாளில் தான் ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை, எல்லா பௌர்ணமி நாளிலும் நம்ம அந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது குரு பூர்ணிமா அப்படிங்கிறதால நம்முடைய குலதெய்வம் நமக்கு குருவாக இருந்து நம்மை நல்வழி நடத்தி செல்வார் அப்படிங்கிறதால இந்த பரிகாரத்தை இந்த அன்னைக்கு நம்ம செய்ய சொல்கிறோம். இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு ஒரு கலச சொம்பு வேணும். அந்த சொம்பில் வந்து நம்ம சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதோட கொஞ்சமாக உதிரி பூக்கள் சேர்த்து சிறிது கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டுட்டு ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று, வெட்டி வேர் கொஞ்சம், ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம் இதை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பன்னீரும் சேர்த்துட்டு உங்களை எது கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொட்டை பாக்கு ஒன்று போட்டுங்க. அது செல்வத்தை ஈர்க்கக்கூடியது. அதில் போடக்கூடிய பொருட்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினொன்று அப்படிங்கிற, அதாவது ஒன்று ஒன்றின் அடிப்படையில் வரணும், அதாவது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலசச்சொம்பை தண்ணீர் ஊற்றி இவை எல்லாத்தையும் போட்டுட்டு கலசத்திற்கு பூக்களால் நீங்கள் வந்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கலசச்சொம்பிற்கு மேலே ஒரு தட்டை வச்சு அதை தட்டை வச்சு மூடிடுங்க. அந்த தாம்பாள தட்டுக்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் வந்து அச்சதை மஞ்சள் கலந்து மஞ்சள் மற்றும் நெய் கலந்த வந்து அச்சதையை வந்து பரப்பி வச்சுக்கோங்க. அதனோட கொஞ்சமாக உதிரி பூக்களையும் போட்டுட்டு அதுக்கு மேலே மற்றொரு அகல் விளக்கை வச்சு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுருங்க. பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுருங்க. இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்கணும், அதை முக்கியமாக மறந்துடாதீங்க.
இந்த தீபத்தையே நம்ம குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செய்யணும். இப்போ வந்து குலதெய்வத்தின் பேரை வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லி நீங்கள் வந்து வாசனை மிகுந்த பூக்களாலையும் செவ்வரளி பூக்களாலையும் நீங்கள் வந்து அந்த தீபத்திற்கு அர்ச்சனை பண்ணுங்கள். நம்மளால் ஏதாவது செய்ய முடிஞ்ச ஒரு இனிப்பு பொருளை வந்து நைவேத்தியமாக வச்சுருங்க. குறிப்பாக சர்க்கரை பொங்கல் செய்யலாம், கேசரி செய்யலாம், இல்லை பால் பாயசம் செய்யலாம். இது மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. அதிலும் அதாவது நல்ல பலனை தரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் வைக்கிறது கூடுதல் கூடுதல் பலனை தரும். தங்களுடைய குலதெய்வத்திற்கு உகந்த பொருட்களையும் பிரசாதமாக வச்சுக்கலாம். குலதெய்வ வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும் அளவிற்கு சக்தி வாய்ந்த வழிபாடாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை முழு நிலவு பிரகாசமாக இருக்கக்கூடிய நாளில் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கருமை முற்றிலும் நீங்கி பிரகாசம் உண்டாகும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.